Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சிந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைகளுக்கான ஆரோக்கியமான ஒரு உணவு தான் பார்க்க போகிறோம், உருளைக்கிழங்கு பியூரி. இந்த உருளைக்கிழங்கு பியூரி செய்கிறதுக்கு நான் வேக வச்சு உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி சாதம் எடுத்திருக்கேன். ரெண்டையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதுக்குள்ளே சாதத்தையும் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ கெட்டியாக இருக்குது, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா மாவு மாதிரி இருக்கும். குழந்தைகளும் சீக்கிரம் முழுங்கிடுவாங்க. அரைச்சாச்சு, எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். நல்லா ஈஸியாக இருக்கும் முழுங்குறதுக்கு, அவங்களுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுனால சீக்கிரம் செரிமானம் ஆகும். குழந்தைகளுக்கு உடல் எடையும் அதிகரிக்கும். வெறும் நம்ம உருளைக்கிழங்கை மட்டும் கொடுத்தோன்னா அது சாப்பிட பிடிக்காது குழந்தைகளுக்கு. அதனால் அரிசி சாதத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு கொடுக்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.